Hi guys, welcome back to our channel.
Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் கொண்டாட்டம். அதுவும் இந்த பொங்கல் வந்து கொஞ்சம் ரொம்ப ஸ்பெஷலான பொங்கல்.
பாப்பாவுக்கு வந்து தலை பொங்கல்.
எஸ்,
ஸோ அதுதான் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். என்னென்ன பிளான் பண்ணியிருக்கோம், என்னெல்லாம் கோலத்தில் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம்
என்ன கோலம் பண்ணியிருக்கோம், என்ன அலங்கோலம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோவுக்குள்ளே போகலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் போட்ட பொங்கல் இது கோலத்துலேருந்து ஆரம்பிப்போம். சாணிலாம் நேற்று தான் வலிச்சாங்க. நான் நேற்று நைட்டு கோலம் போட்டேன். ஃபஸ்ட்டு இந்த கோலம் தான். இதில் வந்து ஒன்று இருக்குது, கண்டுபிடிக்கிறவங்க கண்டுபிடிங்க.
நான் சொல்லட்டுமா?
இவ என்ன இது எல்லாருமே கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது வந்து TVK இதுங்கிறங்காட்டி இப்படி போட்டு விட்டோம்.
Done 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 done. பொங்கலுக்கு
எனக்கு பிளானே இல்லை, ப்ரௌன் போடலான்னு பார்த்தா ப்ரௌன் கலர் பொடி இல்லை. சரி ரெட்டு தான் இருந்துச்சா, ரெட்டு போட்டலான்னு பார்த்தா இவன் நடுவில் வந்து எல்லோ போட்டால் நல்லா இருக்கும் டிவிகே மாதிரி அப்படின்னு சொன்னால் அதனால போட்டது.
இல்லை
சூரியன் நல்லா இருக்கு. சூரியனுக்கெல்லாம் என்ன பண்ணுறேனே தெரியல. ஆரஞ்சு பொடி வேற வலுவலுன்னு இருந்துச்சா, இது எல்லோவையும் ரெட்டையும் கலந்து ஏதோ தேய்ச்சி விட்டோம்.
ஆனால் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு இருந்த சாருக்கும் இப்போ எவ்வளவோ பரவாயில்ல. இதை கொக்குன்னு சொல்லி தான் போட ஆரம்பித்தா, அப்புறம் மயிலுன்னு என்கிட்ட மாற்றிட்டான். ஆனால் நான் கிளின்னு சொல்கிறேன், நம்ப மாட்டேங்கிறா. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் 2026.
6
ஸோ உங்களுக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பானை, இது வந்து பானை இல்லை ஜாடி, பூச்சட்டி வைப்பாங்கள்ல பூஜாடி.
இது அப்படிதான் இருந்தது.
ஸோ அந்த பூஜாடி வந்து வச்சாங்க. இதோட கிரெடிட்ஸ் வந்து சாருக்கு தான் கிடைக்கும்னு இல்லை, எனக்கு தான் கிடைக்கணும். ஏன்னா இது வந்து ஆமாம், நான் பொடி போட்டேன், மேடம் வந்து கோலம் போட்டாங்க.
பொடி மட்டும் அவன் போட்டான், அதனால.
ஸோ இது வந்து எப்போ போட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தூங்கிட்டாங்க. நைட்டு ஒரு 1 மணிக்கு ஆரம்பித்து 3 மணி வரைக்கும் நடுவில்
ஏன்னா நடுவில் பாப்பா எந்திரிச்சா அவளை பார்த்துக்கிட்டு
பாப்பா அழுதா அது இதை பண்ணி கடைசியாக ஒரு 3, 3:30 மணிக்கு வந்து இது எல்லாத்தையும் ஃபுல்லாக முடிச்சுட்டு போய் படுத்தோம். காலையில் நேரமாக எழுந்துச்சு பொங்கல் வைக்கலான்னு. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ணலான்னு சொல்லி கோலம்லாம் போட்டது நாங்கள் தான் இந்த ஏரியாவில்.
2 மணி.
கடைசியாக பொங்கல் வைக்கிறதும் நாங்கள் தான். ஏன்னா எல்லாரும் பொங்கல் வச்சு தூங்கிட்டாங்க.
ஏன்னா தூங்கிட்டோம், டயர்டு தாங்க முடியல.
எல்லாம் பொங்கல் வச்சு சாப்பிட்டுட்டு படுத்தே செஞ்சுருப்பாங்க. இப்போ தான் நாங்கள் வந்து பொங்கலுக்கே ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சுருக்கோம். மணி இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா,
ஸோ கோலம் வந்து இது இந்த கோலம் நல்லா இருக்கா அந்த கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
சரி இப்போ டைம் என்ன இருக்குன்னு சொல்லுங்கள்.
டைம் என்ன ஒரு 1 இருக்குமா?
மதியம் 1 இருக்கும். இவ்வளோ ஆமாம், பொங்கல் தானே.
ஏன்னா எப்போ வேணா வைக்கலாம்னு சொல்லிட்டாங்க பொங்கல்.
ஸோ பொங்கல்னால் நீங்கள் எப்போ வேணால் பொங்கல் வச்சுக்கலாம், டைமுக்கு தான் வைக்கணும் இல்லை. இருந்தாலும் விடிய காலையில் வச்சா சூரிய பொங்கலாக இருக்கும். 10:30 to 11 நல்ல நேரம், ஸோ அப்போ கூட வைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். பாப்பா அழுததுக்கும் எங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியல.
எங்களால் மேனேஜே பண்ண முடியல.
ஸோ பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பாப்பாவுக்கு தான் தலை பொங்கல், ஆனால் நாங்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். மேடம் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க.
நல்லா ரெடி பண்ணியாச்சு.
நல்லா 3 பேரும் பிங்க்கு.
ஸோ இது நான் பிங்கே இல்லை, ஆனால் பிங்க்குன்னு ஏமாற்றிட்டு சுற்றிட்டு இருக்கேன்.
இது பிங்கே இல்லை, இதை எடுத்துட்டு வந்துட்டான். ஏன்னா எனக்கும் பாப்பாவுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கல. ஆல்ரெடி எங்களுக்கு புது ட்ரெஸ்ஸே நிறையா இருந்தங்காட்டி அதில் ஒன்று நாங்கள் ரெண்டு பேரும் பிங்க் சூஸ் பண்ணிட்டோம்.
நான் மட்டும் போய் இதை பிங்க்குன்னு நம்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
இவனுக்கு பிங்க்ல எதுவும் இல்லை, இருக்கு ஆனால் பழசா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டான்.
ஸோ இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பாப்பா வந்து ஃபேஸ் ரிவீல் பண்ணாதனால மேடமோட காட்ட முடியாது, பாவம் அவங்கள மட்டும் காட்ட முடியாது.
அவளோட ட்ரெஸ்ஸு மட்டும் முடிஞ்ச அளவுக்கு காட்டுறேன்.
ட்ரெஸ்ஸை வேணால் காட்டுறோம். ஆனால்
அந்த ட்ரெஸ் வந்து யாரோ எடுத்து கொடுத்தாங்க. இது பாலானாவோ இல்லை கீர்த்தி அக்காவோ இல்லை சுமதி அக்காவோ யாரோ ஒருத்தங்க எடுத்து கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு.
யாரோ ஒருத்தவங்க எடுத்து கொடுத்த ட்ரெஸ் தான் அது. ஏன்னா நல்லா பிங்க் கலரில் அதுவும் நல்லா ஆப்டாக மேட்ச் ஆயிடுச்சு.
அவளுக்கு ஆல்ரெடி இன்னும் நிறைய பிங்க் கலர் ட்ரெஸ் இருக்கு. இது எனக்கு ரொம்ப பிடிச்சங்காட்டி அதை போட்டேன்.
என்னென்னா தலையில் அந்த பேண்டு கொடுப்பாங்கல்ல, அந்த பேண்டு அந்த ட்ரெஸ்ஸில் இருந்துச்சு. அந்த பேண்டை வந்து போட்டு பார்த்தா பேண்டு ரொம்ப லூஸாக இருக்குது, அவுந்து வந்து விழுந்துடுது.
பேண்ட் அவுந்து ஒழுகுது.
அந்த அளவுக்கு இருக்கா பாப்பா இப்போ.
ட்ரெஸ் ஆனால் கரெக்டாக இருந்துச்சு.
ஸோ நான் ட்ரெஸ் கரெக்டாக இருக்குது, பேண்டு மட்டும் போல முன்னே வந்து விழுந்துருச்சு. இப்போ மேடம் வந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வரத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணோம்னா பொங்கல் வைக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம், பண்ணலாம் பண்ணலாம்.
பண்ணலாமா? வருஷத்துக்கு ஒரு தடவை தான். இவ வருஷம் வருஷம் எப்படி சொல்ல, டெய்லி சமைக்கிறதுலேயே ஒரு நாள் விட்டா அப்படின்னா அடுத்த நாள் வந்து யூடியூப் பார்த்து சமைப்பா. இப்போ பொங்கல் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருது. இப்போ மறுபடியும் பொங்கல் வைக்கணும்னா நான் சாஸ்திரம் சம்பிரதாயம்லாம் எல்லாத்தையும் பார்த்துட்டியா?
மறந்துட்டேன், பார்ப்போம்.
நம்ம வைக்கிறது தான் பொங்கல், என்ன சொல்கிறேன்?
ம்,
ஸோ நம்ம வைக்கிறது தான் பொங்கல். குறை நிறை இருந்தால் எல்லாத்தையும் மன்னித்து கொண்டு கமாண்டில் கத்த வேண்டாம் என்று வேண்டுகோளும் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாமே நிறைய வரலட்சுமி பூஜை எல்லாமே கிட்ட இருந்து 2 வருஷம் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் இப்போ இந்த மாசமானதுல நான் என்னையவே மறந்துட்டேன். மாசமாய் குழந்தை பிறந்ததுல நானே எப்படி இருந்தேன் அப்படிங்கிறதே மறந்துட்டேன். அதனால எல்லாமே மறந்துடுச்சு. எப்படி கொண்டாடுறது எதுவுமே ஞாபகம் இல்லை.
ஸோ இந்த தடவை நல்லா இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா ஜம்முன்னு கோலம் போட்டு நல்லா ஸ்பேஸ் எல்லாம் கிடச்சி நல்லா பொங்கல்லாம் வைக்கிற அளவுக்கு நீட்டாக இருக்குது. பார்ப்போம் இதை யூஸ் பண்ணி எப்படி பொங்கல் வைக்கிறாங்க.
பார்ப்போம்.
எப்போம்மா பொங்கல்? இந்த பொங்கல் வச்சா மற்றவங்களுக்கு கொடுக்கணும்ல சாமி, பயமாக இருக்குல்ல?
ஐயோ, ஆனா நான் போன தடவை வச்ச பொங்கல்லாம் எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் வருஷம் வச்ச பொங்கல் வந்து எல்லாரும் கொடுத்தோம். காம்பவுண்ட்ல, ஏரியால எல்லாருமே நல்லா இருக்குன்னாங்க.
இந்த வருஷம் நினச்சிப்பாரு, கொடுத்து மட்டும் நல்லா இல்லை.
நல்லா இருந்தா தான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். ஆனா கொடுக்கணும்னு வாங்க, ஆனா நல்லா இருந்தா மட்டும் தான் கொடுப்பேன். ஏன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு அது நல்லா இருக்கா கொடுக்கலாமா, நம்மள ஏதாவது திட்டுவாங்களா அப்படின்னு தான் கொடுப்பேன்.
திட்டினாலும் பரவாயில்ல, மனசுக்குள்ளேயே வச்சுப்பாங்க, இந்த பொண்ணுக்கு இன்னும் ஒரு பொங்கல் கூட வைக்க தெரில அப்படின்ட்டாங்கன்னா. அதனால மேடம் வந்து கொடுக்க மாட்டாங்க, பொங்கல் முடிஞ்சுச்சு அப்படின்ட்டுருவாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பொங்கலை சாப்பிட்றதுக்காகவே ஒரு 3 பேர் ரெக்கமெண்ட் பண்ணி வர வச்சிருக்கேன். ஸோ அந்த 3 பேரும் வந்து ஜாயின் பண்ணி ஸோ அவங்க சாப்பிட்டு பார்ப்பாங்க.
ஏன் சஞ்சு, திலீப், லோகேஷா.
பொங்கலை சாப்பிட்டு பார்த்து அவங்க இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
ம்,
பாத்ரூம்லேயே இருந்தாங்க அப்படின்னா கொடுக்க வேணாம். மேடம் கரெக்டான நேரத்தில் சினுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே ஆட்டி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் வேலையை பார்க்க ஆரம்பிப்போம். என்ன பண்ணுறாங்க? தூங்குறாங்க.
சரி, இப்போதான் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கோம். விளக்கெல்லாம் அணைஞ்சு போச்சு,
முக்கால்வாசி மறந்து போச்சு.
எல்லாமே மறந்து போச்சு. ஏதோ நமக்கு தெரிஞ்சது பண்றோம்.
வச்சிரு, பற்ற வைக்காதீங்க. பானை வச்சுட்டு வச்சுக்குவோம் பற்ற வைக்க.
என் புள்ள தூங்கிக்கிட்டு இருக்கா, இதான் கூப்பிட்டு வந்தாச்சு.
இப்போ வந்து பால்லாம் ஊற்றியாச்சு. தண்ணி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா சிங்க் தண்ணியை பிடிச்சிட்டு வந்துட்டான். அது உப்பு தண்ணி.
இல்லை, இப்போ ஊற்றிட்டு நல்ல தண்ணி பிடிச்சிட்டு வர சொல்லியிருக்கேன். இன்னும் ஊற்றலை, தண்ணி ஊற்றலை. இப்போதான் பால் மட்டும் ஊற்றிருக்கு.
போட்டு குஞ்சு பத்தாறு, குஞ்சு பத்தாறு, குஞ்சு பத்தாறு.
இதுதான் பிள்ளையோட காஸ்டியூம்.
எல்லாம் நாட்டெல்லாம் அவுந்து போய்.
பிங்க்கு. நல்லா தூக்கத்தில் இருக்காங்க மேடம்.
கால் எப்பவுமே இப்படிதான் வச்சு தூங்குவா. எப்பவுமே காலுக்கு மேலே கால் ஒன்று எப்பவுமே இருக்கும்.
கால் மேலே
அது இப்பன்னு இல்லை, நான் ஃபீட் பண்ணும்போது அப்படிதான் இருப்பா. தொட்டில போட்டாலும் அப்படிதான், 24 ஹவர்ஸ் அப்படிதான். நம்மளே இழுத்து விட்டாலும் வாய்ப்பு இல்லை. எரியலையா? அணைஞ்சிச்சா?
பேப்பர் எடுத்துட்டோம்.
இப்போ எரியவே மாட்டேங்குது.
எரியும் எரியும்.
எரியும் கொஞ்சம் நேரம் பிடிச்சி கிடச்சா அப்புறம் போட மாட்டோம்.
யார் இதில் பேப்பர் கீப்பர் ஏதாவது இருந்தால் கொண்டு வாங்க.
இதுக்குள்ள ஒரு பேப்பர் இருந்துச்சு, அந்த தொட்டிக்கு பின்னாடி எங்க கீழே இருந்துச்சு.
இதான் பேப்பர் அடியே, இதான் பேப்பரா? அலும்பல் பண்ணுறீங்க மேடம்ஸ் இன்னைக்கு.
அதில் பேப்பர் வச்சிருக்குதா? இல்லை,
பகவானே, நான் ஆல்ரெடி ஆரம்பித்ததே லேட்டு. இதில் இப்படி எரிஞ்சிச்சு அப்படின்னா 5 மணி 6 மணிக்கு கண்டிப்பாக முடிஞ்சிடும்.
இது பிடிச்சி கிடச்சுன்னா புக்குன்னு பிடிச்சிக்கும். பிடிச்சி கிடைக்கிறது இப்படி இட வதங்கிறது இட வதங்கிறது வச்சுக்கிறது.
கட்டை வேறு பெரிய பெரிய கட்டையாக வேற மாட்டிக்கிச்சு.
டேய், அந்த கோலத்துல ஒண்ணு இருக்கு, கண்டுபிடிடா.
படுது. அவன்கிட்ட போய் கேட்குற பத்தியா, என்னது கோலத்தில் காக்கா பாத்ரூம் போயிருக்குன்னு காட்டுறான்.
சொல்லுடா, என்னது? தாமரையா?
கோலத்தில் ஒன்று கண்டுபிடினா.
ஏய், கோலத்துல ஒண்ணு இருக்கு, கண்டுபிடி.
தம்பி, யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு மேலே உதயசூரியனும் கீழே தாமரை உனக்கு பிடிச்ச பிஜேபியும் நடுவில்
ஏய், இது நம்ம யோசிக்கவே இல்ல.
எங்களுக்கு பிடிச்ச டிவிகேவும் முடிச்சிருக்கோம்.
நாங்க டிவிக்கே மட்டும் தான் பிளான் பண்ணி போட்டோம். ஆனா
ரெண்டே பேருக்கு தான் போட்டின்னு நினச்சோம். சரி நீயும் கூட இருக்கிறியா, அதனால பிஜேபி சேர்த்து போட்டு தாமரை போட்டு வச்சுட்டோம். என்ன மற்றபடி ஐயோ அதை சொல்லக்கூடாது.
இரு, அவனுங்கள்ட்ட கேட்பேன். டேய், கோலத்துல ஒண்ணு இருக்கு, என்னன்னு கண்டுபிடி.
அவன் கோலத்துல மயில் கண்ணே காணுன்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கான்.
என்னது கண்டுபிடிடா? இந்த கோலம், இந்த கோலத்துல ஒண்ணு இருக்கு, கண்டுபிடி.
அந்த கோலம் இல்லடா, இந்த கோலத்துல அவனும் அதான் சொல்லுவான் பாரு, குருவி பாத்ரூம் போயிருக்குன்னு.
ஏய், கோலத்தெல்லாம் அழைச்சு விட்டானுங்கடா.
அதானே ஏன்டா காக்கா காக்கா பாத்ரூம் போயிருக்கு போதுமா?
காக்கா பாத்ரூம் போயிருக்கான். டேய், டிவிகே, டிவிகே கொடி.
அது நான் கீழே தாமரை இருக்கடா, கீழே தாமரை இருக்குடா, வச்சுக்கடா.
ஏய், கீழே தாமரை இருக்கு பாரு, மேல உதயசூரியன்.
ரெட்டையில ஏதோ இதை வச்சுக்க வேண்டியதான். நான் அஞ்சா இருக்கு, பரவாயில்ல வச்சுக்கோங்க.
ஃபங்க்ஷனுக்குள்ள பாலிடிக்ஸா?
ஏய், இதை நம்ம பிளானே பண்ணலடா. சூரியனையும் தாமரையும் கோலத்துல புள்ளிக்கு அதுதான் வந்துச்சு, அதனால அதை போட்டு விட்டேன்.
நான் நேற்று நைட்டே அதை சொன்னேனே.
அப்படியா? எனக்கு தெரியல.
நான் தான் சொன்னேன், சூரியன் இருந்தா அப்புறம் கீழே பூமி.
இந்த பசங்க பாரு, என் மயில அழிச்சு விட்டானுங்க.
ஒரே அழுது தான், மயில் கண்ணெல்லாம் திருகிருச்சு.
நீட்டா எடுத்து வச்சிருக்கியா? காலையில காலையில ஏதாவது கிளிப்பிங் எடுத்தியா? இதுதான் நான் எடுத்து வைன்னு.
சாரி.
இந்தா.
மகமா போடுறா.
இப்ப நான் கிழிச்சு எடுத்து வந்தேன்.
புத்து புத்துன்னு புடிச்சு புடிச்சு அணைஞ்சிருது.
இங்கே ஹைட்டாக இருக்கிறது நல்லா.
எரியுது. இந்த சைடுல
எரியவே இல்லை சட்டி.
எரியுது, கீழே இந்த சைடு எரியுது. சாமி
ஏ குஞ்சு பிள்ளை,
சாமி
எல்லா பக்கம் விழுந்தாலும்
ஃபர்ஸ்ட் பொங்கல்.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பொங்கல் சாமி. ஆனால் தூங்கிட்டு இருக்காங்களே சாமி. பொங்கல் பொங்க போகுது சாமி.
இரு, தொட்டாங்குச்சி போட்டங்காட்டி தான் நல்லா எரியுது.
தூங்கி அரிசி எடுத்து வச்சுக்கிட்டேன்.
அரிசி போடணும்ல பொங்கணும்னே.
புஜு குட்டிடே கடைசி அப்படியே பொங்குது ரே. ஓகே பொங்குதோ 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 மூஞ்சி போகுது சாமி.
ஓகே ஓகே, பொங்க போகுது, பொங்குது பொங்குது.
மறுபடியும் விறகு உள்ள போய் இப்போ பொங்காம அப்படியே கீழே இறங்க போகுது. எங்கப்பிள்ள எங்கப்பிள்ள கீழே வேணாம்.
என்னடா பொங்குமா?
தெரியலையா அவன்
பொங்குமா பொங்காதான்னு சந்தேகப்பட்டே
காத்தடிக்குது காத்தடிக்குது.
இந்த காத்தாது
என்னடா பொங்காம பாதியோட நிக்குது?
வரும் வரும், ஆனால் வராது.
வந்தது திரும்பி உள்ள போயிருச்சு தம்பி. சோறு சோறு சோறு. ஐயா
சரிம்மா,
என்னடா பொங்கவே மாட்டேங்குது.
என்ன நீ வந்தா வேற வருது
சரி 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 சரி, இந்தா.
சோறு சோறு.
சரி சரிம்மா, என்ன இப்படி பண்ணிட்டு இருக்குது?
ம்,
வேற
பாப்பாவை பிடிக்கிறீங்களா? கால் வலிக்குது.
ம் சோறம்மா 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 சோறம்மா. அம்மாடா இதுங்க அம்மாடா சாமி.
என்ன சட்டம் இங்கே
கால் வலி.
சோறு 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 சோறு.
ம், இந்தாங்க.
ஓ ஓ ஓ
ம், கூட நான் அவளை பிடிச்சிக்கிறேன், நீ போடு. ம்
அரிசி இங்கே வச்சிருக்கப்போ அதை எடுத்து வாய்க்குள்ளே போயிட போகுது.
ம் ம்.
ஆமா, நீ போ. ஆளை மட்டும் பிடிச்சிக்கோங்க நீங்க.
ஏன் நீ என்ன பண்ண போறப்ப?
சரி, இப்ப நான் உள்ள போய்கிட்டா? இல்ல, இது பானையை மட்டும் உள்ள எடுத்துட்டு போறோம்.
உள்ள போய்க்கோ, நீ போய்க்க, நான் பார்த்துக்கிறேன்.
3 தடவை சுற்றி மூணு தடவை போடு.
ஆ, போதும் போதும் போதும், பரவாயில்ல பரவாயில்ல.
சாமிக்கு எதுவுமே சொல்ல தேவையில்ல.
சுத்தி மூணா அப்படியே போட்டுரு.
அப்படியே ஒன்று 2
3. ஆ,
இது வளரக்கூடாதா? ஐயோ.
2 3. ஆ,
1 2 3. அண்ணா வாங்கண்ணா, திலீப் அண்ணா.
வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா.
எப்படி? 1. ஏய், அடுப்பு அனுப்பிச்சு திலீப்.
2 3. பரவாயில்ல விடு. 1 2. என்னடா பண்றான்?
ஸோ இந்த பொங்கலுக்கு இவங்க தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ பேலன்ஸ் பொங்கலை கொண்டு வந்து அடுப்பில் வச்சுட்டோம். என்னாச்சு வருதா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் பொங்கல் ரெடி ஆகி பாவம் 4 பேர் பொங்கலுக்காக வந்தாங்க. எங்கள் அக்கா செஞ்சு கொடுக்கும் பொங்கல்னு.
ரொம்ப மோசமா இருக்க மாட்டேங்க பொங்கல்.
நீ செஞ்ச அப்படிதான் சாமி இருக்கும். இவங்கெல்லாம் நமக்கு மச்சான் முறை. என்ன சாரு? இவங்கெல்லாம் என் பிள்ளைக்கு மாமா முறை, எனக்கு மச்சான் முறை, உனக்கு தம்பி முறை. இந்த பொங்கல் அவங்க வந்தது கொஞ்சம் ஜாலியாக போச்சு.
இந்த பச்சை பாசி பருப்புலாம் அப்படி இப்படி இருக்கு, ஓகேவா?
கரைஞ்சிரும் அதெல்லாம். ஊற வச்சுருவாங்களே, ஒரு 2 நாள் ஆகும்.
எப்ப கரை
போய்
எப்படா பக்கத்து வீட்டுக்காரங்க கொடுக்குறது?
இதுலயே சொல்லிடுறேன், அக்கா மன்னிச்சிருங்க, அக்கா மன்னிச்சிருங்க, பொங்கல் வந்து சரி வராத காரணத்தினால்
இல்ல பரவாயில்ல, கொஞ்சமா கொடுத்துட்டு சொல்லிட்டு வந்துடுறேன்.
போய் கொடுத்துட்டு நீ சொல்லிட்டு வா, என்ன எங்க போக சொல்ற? சாரியே கொண்டு போய் கொடுத்துட்டு வருவா வீட்டில்.
நல்லா இருக்கா? சாப்பிட்டு பார்த்தீங்களா?
யாரும் சாப்பிடல.
அப்புறம் திலீப்ல கொடுக்குற பரவாயில்ல.
சாமிக்கு வச்சுட்டீங்க இல்லைம்மா?
ஆ, வச்சாச்சு.
அப்புறம் என்ன? எது கொடுத்து
அது வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டிங்கன்னா அது ஒட்டாம வரும்.
ஏன் பசங்க எல்லாம் பொங்கல் திங்காம போயிட்டாங்க?
நல்லா இருக்குன்னு சொல்லு.
ஏய், வாய பொழியிற போகுது. ஐயோ,
எப்பவும் செய்யற மாதிரி இல்ல, வித்தியாசமா இருக்குல்ல? நல்லா இருக்கா? கொடுக்கலாமா வேணாமா அந்த அக்காவுக்கு?
நெய் ஊற்றினே நல்லா
கொடுக்கலாம் கொடுக்கலாம், நம்புவாங்க.
நல்லா இருக்கா?
ம் பருப்பு மட்டும்தான் ஒரு மாதிரி இருக்குது கெட்டியா.
அந்த அக்கா பருப்பே போடல அவங்க பொங்கல்ல.
யாருமே போட மாட்டாங்க அம்மா.
பாசி பருப்பு தான் போடுவாங்க, போட மாட்டாங்கன்னு யாரு சொன்னாங்க? அரிசியும் பருப்பு ஒட்டுக்காதான், நீ தான் தனித்தனி போட்ட, நாங்கெல்லாம் ஒட்டுக்காதான் போடுவோம். நல்லா நெய் மாதிரி பருப்பு வரணும்.
நல்லா இருக்கா?
மேடம் பரவாயில்ல, பொங்கலை கொண்டு போய் கொடுக்க போகிறாங்க, என்ன சொன்னாலும் பரவாயில்லன்னு.
கலாய் வாங்கிட்டு வருவா பாரு. ஏய் உன்னை தாண்டி அந்த அக்கா வீட்டுக்கு ஆள்லன்ட்டு வரா போலியே.
வீடு பூட்டி இருக்கு, தப்பிச்சுட்டாங்க.
தப்பிச்சிட்டேன். ஓ, அவங்க தப்பிச்சிட்டாங்களா? சரி ரைட். நடிச்சேன், அடிச்சிருச்சு.
ஓகே. என்னது
ஏன் உனக்கு முறை உட கால் வலின்னு என்ன கேட்காத.
உடைக்கட்டா? என்னோட பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தடவை நல்லாவே போச்சு. என்ன ஒரு குறை அப்படின்னா அந்த பொங்கல் வந்து வெளியே பொங்கவே இல்லை. அந்த பானை மிஸ்டேக் போல என்னன்னு தெரியல, ஃபுல்லாக வந்துருச்சு. ஆனால் கீழே வடிய மாட்டேங்குது. நாங்கள் கேஸில் வந்து வச்சுமே ஃபுல்லாக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக வச்சுமே வெளியே வரல.
ஆமாம், பொங்குது திரும்ப கிழங்கு, திரும்ப பொங்குது திரும்ப கிழங்குது, அவ்வளோதான் தவிர
அது வந்து என்னன்னா அந்த பானை வந்து மூடி இருக்கு போல, அதோட ஷேப் அப்படிதான் இருந்துச்சு.
அதனால் வெளில வரலையா என்னன்னு தெரியல. கடைசி வரைக்கும் பொங்கி வெளில வரல, பொங்கி பொங்கி மட்டும் உள்ளேயே போயிருச்சு. சரி பரவாயில்ல, இருந்தாலும் பரவாயில்ல, பொங்கல் நல்லா வந்துச்சு. பொங்கலையும் சாப்பிட்டாச்சு, எல்லோரும் தப்பிச்சிட்டாங்க. பொங்கல் யாரும் சாப்பிடல, பசங்களும் அதுக்குள்ளே கிளம்பிட்டாங்க. நாங்கள் மட்டும் சாப்பிட்டோம்.
இல்லை வரேன் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம்.
பார்ப்போம், பொங்கல் அதுக்குள்ளே ஆகிப்போச்சு.
பக்கத்து வீட்டு அக்கா வீட்டுக்கு போனோம், அங்கேயும் வந்து அவங்க வெளியே போயிருந்தாங்க, தப்பிச்சுட்டாங்க.
அவங்களும் தப்பிச்சிட்டாங்க.
சரி விட்டுட்டோம் நாங்களும்.
அதனால் சாப்பிட முடியாமல் நாங்கள் மட்டுமே சாப்பிட்டு இப்போ என்னென்னா நைட்டெல்லாம் தூக்கமே இல்லாமல் பாப்பா இப்போ தான் அமைதியாக தூங்குறாங்க. நாங்கள் அமைதியாக பேச காரணம் அதுதான், அவங்க தூங்குறதுனால எங்களுக்கும் இப்போ தூங்குறதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இந்த வீடியோவை முடிச்சுட்டு பொங்கலை சிறப்பாக சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ தூங்க போகிறோம். எஸ், உங்களுக்கு எப்படி பொங்கல் போச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில்.
உங்களுக்கு. பாய்.
பாய்.